இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவலும் சொல்லலாம், நம்முடைய சமூகம் சார்ந்த ஒரு தகவலும் சொல்லலாம். ஆன்மீகம்னு சொல்றதை விட நம்முடைய சமூக சூழல் சார்ந்த ஒரு தகவல் அப்படிங்கிறது தான் சரியாக இருக்கும். அதாவது இந்த மானுக்கும் மானத்திற்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அதாவது மான் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கவரிமான் பரம்பரை அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? நான் வந்து கவரிமான் பரம்பரை, ஒரு முடி உதிர்ந்தால் கூட உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா தெரியுமா? இது நிஜம்தானா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அது என்ன கவரிமான் பரம்பரை? முதல்ல கவரிமான்கிற ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மான் வகைகளிலே கவரிமான் என்கின்ற ஒரு மானே இல்லை என்பதுதான் நிஜம். ஆனால் இதை வந்து அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்காளே சார், எல்லா இடத்துலையுமே வருது, நிறைய திரைப்படங்கள்ல வசனம் வருது, நம்ம வீட்டில் கூட நக்கலாக சொல்லும்போது சொல்லிட்டு இருப்போம், ஒரு விளையாட்டாக சொல்லும் பொழுது கூட, அதாவது ஒருத்தரை பரிகாசமாக சொல்லும்போது கூட, அவன் வந்து ரொம்ப பெரிய மானஸ்தன், கவரிமான் பரம்பரை, ஒரு முடி உதிர்ந்தா கூட உயிரோட இருக்க மாட்டாங்கிற மாதிரிலாம், தன் நிலை தாழ்ந்தால் அவன் உயிரை விட்டுடுவாங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் பரிகாசமாக வேற சொல்லி கொண்டிருப்பார்களே. இதற்கு அடிப்படை எங்கிருந்து எடுக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திருக்குறளில் இருந்தான் எடுக்கிறார்கள். திருவள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லி இருப்பார், மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின் அப்படின்னு சொல்லியிருப்பார். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின் அப்படின்னு தான் சொல்லி இருப்பார். இங்க வந்து அவர் கவரி மா அப்படிங்கிறத நிறுத்தியிருப்பாரே தவிர கவரி மான் அப்படிங்கிற வார்த்தை சொல்லி இருக்கவே மாட்டார். கவரி மான் என்று இன்னன்னாவை போட்டிருக்கவே மாட்டார். அந்த ரெண்டு சுழினான்னு சொல்றோம் இல்லையா, அது நிச்சயமாக அந்த இடத்துல இடம் பிடிக்காது. இந்த கவரி மாவால் அது கவரி மானா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதற்கு ஒரு புறநானூற்று பாடலே ஆதாரமாக இருக்கிறது. அந்த புறநானூறுல பார்த்தோம்னா அது எப்படி தெரியுமா வருது? நரந்தை நறும்புல் மேய்ந்த கவரி தன்னிழல் பிணியோடு வதியும் வடதிசை அதுவே வான்தோய் இமயம் என்று முடிகிறது. அதாவது இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் சொன்னா, இந்த பாடல் மூலியமாக கவரி மா அப்படிங்கிறத சரியான வார்த்தை, கவரி மான் அல்ல. கவரி மா, அதாவது மா என்றால் விலங்கு என்று பொருள். அதாவது இந்த மாடு போன்ற ஒரு விலங்கு. அந்த கவரிமா என்பது ஒரு இமயத்திலே வாழக்கூடிய, வடதிசையிலே இருக்கக்கூடிய அந்த இமயமலையிலே வாழக்கூடிய ஒரு வகை மாடு இனம் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அந்த மாடு எப்பயுமே தன் துணையோடு இணை பிரியாமல் வாழ்ந்து கொண்டே இருக்குமாம். இதைத்தான் இந்த புறநானூற்று பாடல் சொல்கிறது. அந்த மாடு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, அது உடம்புல அப்படியே சடசடையா அந்த முடியெல்லாம் தொங்கிட்டே இருக்குமா. ஏன்னா இந்த இமயமலை அப்படின்னாலே நமக்கு தெரியும் தானே, முழுக்க பனி அடர்ந்த பகுதி. அந்த பனி சூழ்ந்த பகுதியில அது ஒரு சொட்டர் மாதிரி அது உடம்புல, இந்த செம்மறி ஆடெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, ஒரு கம்பளி மாதிரி முழுக்க முழுக்க இயற்கையாகவே ஆண்டவன் படைத்த ஒரு விஷயம். அங்க இருக்கக்கூடிய அந்த மாடுகளுக்கு உடம்பிலே சடை சடையாக தொங்கிக் கொண்டே இருக்கும் முடி என்பது.
இவர்கள் அந்த வேற ஏதோ ஒரு பர்பஸ்க்காக அந்த முடியை வெட்டி எடுக்கும் பொழுது, அதே மாதிரி இந்த சவரி முடின்னு சொல்றா இல்லையா, அது கூட அதுலேருந்து வந்ததுதான். அந்த முடியைத்தான் வெட்டி இவர்கள் சவரி முடியாகவே பயன்படுத்தி கொண்டு வந்தார்களாம். அப்படி அதிலிருந்து முடியை வெட்டும் பொழுது என்ன ஆகுதுன்னு சொன்னா, அந்த மாட்டிற்கு அந்த இயற்கை சூழல் ஒத்து போகாமல், அதாவது அந்த குளிர் தாங்காமல் அது இறந்து விடுமாம். அது உடம்பிலிருந்து அந்த ரோமங்களை எடுத்து விட்டால், அல்லது ரோமமானது ஏதோ ஒரு வியாதியின் காரணமாக அது கொட்டிடுச்சுன்னு சொன்னா, அதுக்கு உடம்புல ரோமம் இல்லைன்னு சொன்னா அதால் அந்த பகுதியிலே வாழ முடியாது, குளிர் தாங்காம செத்து போயிடும் அப்படிங்கிறத தான் அவர் அப்படி சொல்லி இருக்கார். ஆக அங்க திருவள்ளுவர் எப்படி சொல்லியிருக்கான்னு சொல்லி பார்த்தோம்னா, மயிர் நீப்பின் வாழா கவரிமா அப்படின்னு சொன்னார்னா, அதாவது முடி கொட்டி போயிட்டா எப்படி அந்த கவரிமாங்கிற அந்த மாட்டால வாழ முடியாதோ, அதே போல மானம்ங்கிறது போயிடுச்சுன்னா உயிர் நீத்து விடுவார்கள் இந்த மானஸ்தர்கள் அப்படிங்கிற மாதிரிதான் அவர் சொல்லியிருக்காரே தவிர, அந்த மானத்திற்கும் இந்த மானுக்கும் கவரிமானுக்கோ அல்லது அந்த கவரிமா என்கிற மாட்டிற்கோ எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. நம்ம நிறைய விஷயங்களை இப்படித்தான் தவறாக புரிந்து கொண்டிருப்போம். அதில் இருக்கக்கூடிய பின்னால் என்ன உண்மை இருக்கிறது, கவரிமான்கிற ஒரு விஷயமே இல்லைங்கிறத அறிவியல் சொல்றது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி திருவள்ளுவர் இது போல் ஒரு தவறை இழைத்திருப்பாராங்கிறத யோசிக்கணும் தானே. கண்டிப்பாக திருவள்ளுவர் சொன்னது சரியான வார்த்தை தான். அவர் வந்து நம்ம இங்க மட்டும் இல்லாம ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா டிராவல் பண்ணியிருக்காருங்கிறத இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அங்க போய் பார்த்திருக்கார், அங்க இருக்கக்கூடிய அந்த மாட்டினைத்தான் அவர் இப்படி சொல்லி இருக்கிறார். அது முடி போயிடுச்சுன்னா எப்படி அந்த கவரிமாங்கிற அந்த மாடானது இறந்து போயிடுமோ, அதே மாதிரிதான் இங்கேயும் மானஸ்தர்கள் தங்களுடைய மானம் போனால் இறந்து விடுவார்கள்ங்கிற மாதிரி ஒரு ஒப்பீடாக சொல்லி இருக்கிறார். இந்த போலங்கிற வார்த்தை வராதனால இது வந்து எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா இல்லையா, அந்த ஓமை அணி எடுத்துக்காட்டு ஓமை அணியில அது வந்துடுறது. எல்லாம் தமிழ் படிக்கிற குழந்தைகளுக்கு தெரியும். ஆக இங்க இருக்கக்கூடிய உண்மை என்ன அப்படின்னு சொன்னா, மானுக்கும் இந்த மானத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது என்பதுதான். ஆக இதை வந்து நம்ம மான் என்று புரிந்து கொள்வது முற்றிலும் தவறான விஷயம்தான். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.